இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரிசுபாய் டாபிக். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Raj Risu சம்பவங்கள். நான் உங்கள் ராஜ்.
நான் உங்கள் ரிசு.
இன்னைக்கு நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்தியர்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என்னங்க டாபிக் பேசுறேன்னு சொல்லிட்டு ஜூஸ் காட்டுறீங்க?
ஆமா பாய்.
நீங்க வந்து ஜூஸ் குடிக்க போ மாட்டேன்னு சொன்னீங்க. நானும் ஜூஸ் குடிக்க மாட்டேன், நானும் ஜிம் கான்சியஸ் ஆளு, நீங்களும் ஜிம்முக்கு போறேன்னு சொல்றீங்க.
ம் ம் ஆமா ஆமா.
இதை குடிச்சிட்டு வந்து சம்பவம் பண்ணலான்னு பிளான் பண்றீங்க.
ஆஹா, இது குடிக்கிறதுக்கு இல்ல, இதை வச்சுதான் கண்டென்ட்டே இன்னைக்கு.
இதை வச்சு என்னங்க கண்டென்ட்டு?
இதை குடிச்சனாலதான் பெரிய சம்பவம் ஆகி அது நேஷனல் இஷ்யூ ஆயிடுச்சு பாய் இன்னைக்கு.
ஐயோ, நீங்க அந்த விஷயத்துக்கு வரீங்களா?
ஆமா.
இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆஹ்
இந்த பானத்தை குடிச்சு தான் வந்து ஒரு ஷேரோன்றவரை உயிர் இழந்திருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கண்டென்ட் நேயர்களே. இந்த கண்டென்ட்டுக்குள்ள இப்போ நம்ம போகலாம்.
இந்த ஒரு ஜூஸ் வந்து ஒரு இளைஞருடைய வாழ்க்கையவே முடிச்சிருக்கு பாய். பெண்ணுக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, கேபிட்டல் பனிஷ்மெண்ட்.
ம் ம் ம்
இந்தியாலேயே ரொம்ப சிவியரான பனிஷ்மெண்ட்ஸ்ல கொடுக்கப்படுற பனிஷ்மெண்ட்ஸ்லயே சிவியரான பனிஷ்மெண்ட் கேபிட்டல் பனிஷ்மெண்ட். இதை கொடுக்குற அளவுக்கு அந்த இளம் பெண், இருபத்தி நாலு வயது இளம் பெண் என்ன தவறு செஞ்சாங்க?
ம் ம் என்ன தவறு செஞ்சாங்கன்றத விட ஒரு அடிப்படையான ஒரு மனித மீறலை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க.
ம் ம்
மனித உரிமை மீறல்னு கூட சொல்லலாம்.
ம்
அதாகப்பட்டது இப்போ நம்ம வந்து ஒருத்தர் நீங்க வந்து உயிருக்குறா நேசிக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்க மேல ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வைப்பீங்க, ஒரு ட்ரஸ்ட் வைப்பீங்க.
ம்
அந்த ட்ரஸ்ட்டை வந்து அவங்க உடைச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டை உடைச்சதுமே இல்லாம இன்னொரு வாழ்க்கைய அவங்க வந்து தேர்ந்தெடுக்க போறன்றதுக்காக அவர் உயிருக்கு உயிரா காதலிச்ச அவரோட ஷேரன்ற பையனோட அவங்க லைஃப்பை வந்து அவங்க ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க. அதே டைம்ல அவர் வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த உயிருக்கு உயிரா நேசிச்ச அந்த பெண்ணு இன்னொரு ஒரு மிலிட்ரிக்காரரை திருமணம் முடிக்கிறதுக்காக ஷேரன்றவரை நேசிச்சவரை வந்து பாய்சன் கொடுத்து கொன்னு இருக்காங்க. அதான் சாதாரண பாய்சன் இல்லைங்க. அந்த பாய்சன் பார்த்தீங்கன்னா ரப்பர் மரத்துக்கு உரத்துக்காக பூச்சிக்காக பூச்சிக்கொல்லி ஒரு பெஸ்டிசைட்ல போட்டிருக்காங்க.
பெஸ்டிசைட்ல
அந்த பெஸ்டிசைடு வந்து உள்ளுக்குள்ள மனுஷங்க உடலுக்குள்ள போச்சுன்னா எல்லா விதமான ஆர்கனை வந்து பாழாக்கிடும்.
ம்
கடைசியில மரணம் தான் முடிவு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும்.
புரூட்டல் டெத்து
ஒரு வெரி வெரி ப்ரூட்டல் டெத்து. இந்த ப்ரூட்டல்ன்ற வார்த்தையை வந்து கோர்ட்டும் வந்து நயனிட்டன் காரா இந்த கோர்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த கோர்ட்டோட சென்டென்ஸ்ல.
மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரிசுபாய், நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க, உயிருக்கு உயிரா Love பண்ணியிருந்திருக்காங்க. இந்த Love வந்து கொலை பண்ற அளவுக்கு ஏன் போகணும்? இந்த லெவலுக்கு போறதுக்கான ரீசன் என்ன?
இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இவங்க காதல்ல இருந்திருக்காங்க.
ம்
இதுல முக்கியமான ஒரு நாள் என்னன்னு பார்த்தா அக்டோபர் பதினாலு.
ம்.
Greeshma என்ன பண்ணியிருக்காங்க, நேராக அவங்க Sharon ராஜுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு எங்க வீட்டுக்கு வா, நான் தனிமையில இருக்கேன் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஆசை வார்த்தை பேசி அவங்கள கூப்பிட்டுருக்காங்க.
ஆசை வார்த்தை பேசி கூப்பிட்டுருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரியல, இருந்தாலும் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டதா சொல்றாங்க.
ம். சொல்றாங்க,
அதுதான் வந்து அது இன்னும் கன்ஃபார்மா தெரியல.
தெரியல.
அதனால நம்ம அந்த ஆசை வார்த்தை கூப்பிட்டாங்களா இல்லை நம்ம அது அதை பத்தி நம்ம வந்து யூகிக்க வேணாம்.
ம்.
அவங்க வான்னு கூப்பிட்டுருக்காங்க, கூப்பின்னு கஷாயத்தை கொடுத்துருக்காங்க. அவர் வந்து எனக்கு கஷாயம் வேணான்னு சொன்னாரா இல்லை உடனே எடுத்து குடிச்சிட்டாரான்னு தெரியல. ஆனா அதுக்கு அடுத்தது நடந்ததெல்லாம் இந்த கஷாயம் குடிச்சதுக்கு அப்புறம் நடந்ததுதான். அந்த கஷாயம் குடிச்சதுக்கு அப்புறம் அக்டோபர் பதினாலாம் தேதி குடிச்சிட்டு தன்னோட நண்பரான ரெஜின் அப்படின்ற ஒரு நண்பர் கூட பின்னாடி உட்காந்துட்டு போயிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் போகும் வழியிலேயே வாந்தி எடுத்திருக்காரு.
வாமிட்டிங்
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, எல்லாருக்கும் வாந்தி வருதுன்னா அது நார்மலா ஒரு ஃபுட் பாய்சன் வாந்தி வேற கலர்ல வரும். இது நீல நிறத்துல வந்திருக்கு, ப்ளூ கலர்ல வந்திருக்கு.
ப்ளூ கலர்ல வந்திருக்கு.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
ப்ளூ கலர்ல வந்திருக்கு. இவருக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி ப்ளூ கலர்ல எடுக்கும் போது அவரோட நண்பருக்கும் ஒரு சந்தேகம் வருது, இவருக்கும் ஒரு சந்தேகம் வருது.
சந்தேகம் வந்துருச்சு.
ஆனா என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுக்கு போயிடலாம் நார்மல் தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அவரால் முடியல, Sharon ராஜால முடியல. உடனே என்ன செஞ்சிருக்காரு, தன்னோட நண்பரான ரெஜினுக்கு கால் பண்ணியிருக்காரு. இன்னும் என் உடம்புல எந்த இதுவும் சரியாகல, இன்னும் மோசமாயிட்டு இருக்கு, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லிட்டு. இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது வந்து கரெக்டான விஷயம்.
ம்.
கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ன்ற வார்த்தை இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யாருக்கு கொடுப்பாங்க, சட்டத்துல யாருக்கு கொடுப்பாங்கன்னா
பெரிய குற்றங்கள் செஞ்ச, தேச துரோகம், அந்த மாதிரி மிகப்பெரிய குற்றங்கள் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான தண்டனைகள், ஐ மீன் கடும் தண்டனையான கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ன்றது கொடுக்கப்படும். பட் இது வழக்கத்துக்கு மாறா இதை அரிதிலும் அரிதான கேஸா வந்து கோர்ட் கன்சிடர் பண்ணி rarest of the rare அப்படின்ற ஒரு கிரைட்டீரியால ஒரு இருபத்தி நாலு வயது யங் உமனுக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்கன்றப்போ வந்து இது பயங்கர ஷாக்கிங்கான ஒரு கண்ட்ரியவே ஷேக் பண்ண ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
rarest of the rare case, rare case.
ஸோ இது இந்த அளவுக்கு போறதுக்கு, இந்த பனிஷ்மெண்ட் வந்து இப்படி ஒரு கொடுக்கப்படுறதுக்கான காரணம் என்ன பாய்?
அதான் காரணம் வந்து ஃபர்ஸ்ட் நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகத்திலேயே காதலிச்சவங்களை கொல்றது வந்து இன்னும் பெரிய நம்பிக்கை துரோகம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இருக்காங்க, Cold blooded murder.
Cold blooded murder.
காதலில் இருக்கும்போது ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ வந்து பாசமாக ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இந்த மாதிரி நீ கொடுக்கறத நான் வாங்கி சாப்பிட்றதுன்றது ஒரு இயல்பான விஷயம். அதுவும் காதலி கொடுக்குறாங்கன்னா இவங்களை நம்ம எப்படி தீங்கு செய்வோம்?
எப்படி எப்படி நமக்கு அவன் நினைப்பான்ல, எப்படி இவங்க எப்படி நமக்கு துரோகம் செய்வாங்க அப்படின்ற ஒரு தாட்ல தான் அந்த பையனை இருந்திருக்கான்.
ம்
ஸோ ஆனா அது அவர் இந்த மாதிரியான ஒரு துரோகத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு. அது
சோசியல் மீடியால வந்த வீடியோஸ்லாம் நம்மளும் பார்த்தோம்.
ம்
அதுல வந்து ரெண்டு ரெண்டு ஜூஸ் கையில பாட்டில் வச்சிருப்பாங்க.
ம்
ஒன்று வந்து திறப்பாங்க, இன்னொன்று மூடி இருக்கும். ஒன்று நம்ம ஜூஸ் சேலஞ்சுன்னு வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதுல வந்து பத்து பேராசிட்டமல் டோலோ டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி அதோட காம்போசிஷனான பேராசிட்டமல் மாத்திரையை கொடுத்துருக்காங்க.
ஆல்ரெடி ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ம்
இது பத்து மாத்திரை கொடுத்தா ஒரு சோர்வு அடைஞ்சு இறக்கக்கூடிய அளவுக்கு போயிடும்.
போயிடும்.
அந்த அளவுக்கு அதையும் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம்
அதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட
கொஞ்சம் கூட ஒரு ஃபீலிங் இல்லை, ஒரு கொஞ்சம் கூட ஒரு உறுத்தலே இல்லாம அது பண்ணிருக்காங்கன்னு நினைக்கும் போது
கரெக்ட் கொஞ்சம் கூட ஒருத்தலே இருக்காது. ஒரு குழந்தையோட சிரிப்பு எப்படி இருக்கும், மழலை சிரிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிரிப்பு அவங்க மூஞ்சில இருக்கும். நம்ம ஒருத்தனை ஹார்ம் பண்ண போறோன்ற கொஞ்சம் கூட ஒரு கஷ்டம் வெளிப்படாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம் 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 ம்
இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. கடைசியில இந்த பத்தாவது முறை அட்டம் பண்ணி ஒரு பத்துக்கு மேல அட்டம் பண்ணி எதுவுமே அவருக்கு காட்ஸ் கிரேஸ் எதுவும் நடக்கல.
ம் ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது முறையோ இல்லை அதுக்கு மேற்பட்ட முறையோ நம்மளுக்கு ஷோரா தெரியல.
ம்
ஆனா அந்த கடைசியா இந்த ரப்பர் மருந்துக்கு அடிக்கிற பூச்சியை கொல்லியை வந்து உள்ள very harmful very harmful பயங்கரமான கஷ்டமான ஒரு விஷயம்.
very very harmful pesticide. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பார்க்குறேன் பாய். பத்து முறை தன்னை தன்னை காதலிச்ச ஒரு பெண் வந்து ஒரு பையனை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்கா. இது தெரியாம அந்த பையன் தொடர்ந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள அவ வேணும் அப்படின்ற இது இருந்தா அவன் எவ்வளவு தூரம் அந்த அன்பை செலுத்தியிருப்பான், அந்த பொண்ணு மேல எவ்வளவு நம்பிக்கையோட இருந்திருப்பான்.
அவன் நல்ல இந்த பொண்ணும் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணோம். அந்த ஆர்மி மேன் வீட்டில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் Love பண்ணுறோம், ஷேரனும் நானும் Love பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பெண் வீட்டார்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ம் ம்
இவங்களே சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அதுக்கு வந்து பிடி கொடுக்கல.
ம்
உடனே இவங்க என்ன பண்றாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ம்
நானும் மேஜர் நீயும் மேஜர் தான், வா போகலாம் நம்ம கோர்ட்டுக்கு போகலாம் இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு திருமணம் பண்ணி வச்சிருவாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி இவங்க செய்யல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மாறா எனக்கு நீ வந்து என்னை இனிமே தொந்தரவு பண்ண போற.
ம்
ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ்ல இருக்கும் போது மேபி அந்த செல்போன்ல ஏதாவது க்ளோசஸ்ட் ஃபோட்டோ, இன்டிமேட்டான வீடியோஸ் இல்லை க்ளோசஸ்ட் ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க, வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் படத்துல வரா மாதிரி இவனை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிருக்காங்க.
ம் இந்த ஃபோட்டோஸ் ம் ம் இதுதான் பிளாக்மெயில் பண்ண வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த பொண்ணை அசியூம் பண்ணிக்கிட்டு காலி பண்ணிடலாம் ம் இதுல முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா பாய், அந்த பொண்ணோட மாமா அவங்க சொந்தக்காரங்களும் இதுக்கு துணை போயிருக்காங்க.
இதுதான் வந்து இந்த ப்ரூட்டாலிட்டி. ஆமா, அது வந்து ரொம்ப க ரொம்ப கொடுமையான விஷயம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரம்.
இருபத்தி நாலு வயசு பொண்ணு ஒண்ணு தவறு செய்யுது அப்படின்னா, இல்லம்மா நான் பேசுறேம்மா நான் பேசுறேம்மா அந்த பையன்கிட்ட, நான் உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்குறேம்மா, அந்த பையனுக்கும் நல்ல வாழ்க்கை இருக்கு, அவனுக்கும் ஒரு இது இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த தாய் மாமாவும் இப்போ அவர் வந்து ஏ டூ ஏ த்ரீ அக்யூஸ்டா A three accused A two அக்யூஸ்டா போட்டு மூணு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க.
அவங்க திருத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க. ம் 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 ம்
இதே கோர்ட்டு அதுவும் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ன்றது வந்து சாதாரண பனிஷ்மெண்ட் இல்லைங்க. It is a sentence of death. Sentence of டெத்துன்றது அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை தான்.
மரண தண்டனை.
மரண தண்டனை அந்த பொண்ணுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஷாக்கிங்கானது தான். இன்னும் ஜட்ஜுக்கெல்லாம் என்ன ஷாக்கிங்காக இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஒருத்தரை திருமணம் முடிக்க போறதுக்கு அவரை எப்படியாவது சைக்காலஜிக்கலா ஏதாவது பேசி கீசி மாத்தி அந்த பையன் கூட நான் ஃப்ரெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கலாம், அதை செஞ்சிருக்கலாம். அது இல்லாம இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இவனை வந்து நம்ம தீர்த்து கட்டினாதான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு செல்ஃபிஷா தா திங்க் பண்ணிட்டாங்க.
ம். ம். பயங்கர செல்ஃபிஷா,
ரொம்ப செல்ஃபிஷா த சுயநலத்தோட நடந்துகிட்டது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம்.
மன்னிக்க முடியாத குற்றம்.
இன்னொரு விஷயம், எங்களோட பார்வை, ராஜ் ரிசுவோட பார்வை என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து முன்னாடி காலகட்டத்துல ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை ப்ரப்போஸ் பண்றான். அந்த பொண்ணு வந்து அவனை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுது. உடனே இவன் வந்து ஆசிட் எடுத்துட்டு போய் அந்த பொண்ணு மூஞ்சில வீசுறான். வீசிட்டு அதுவே பண்ணக்கூடாது தான், இதே பெரிய தப்பு தான், யார் பண்ணாலும் தப்பு, மர்டர் தான்.
பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு தான். மர்டர்.
இந்த மாதிரி கொலை செய்யறது வந்து தூண்ட வருதுன்னா, இப்போ நம்மலாம் ஒரு வாட்டி ஏதாவது தப்பு பண்றோம்னா ரெண்டாவது வாட்டி தப்பு பண்றதுக்கு ரொம்ப ஐயப்படுவோம், பயப்படுவோம், ரொம்ப பயப்படுவோம்.
பயப்படுவோம்,
ரெண்டாவது வாட்டியாவது கில்ட்டினஸ் வந்து ஐயோ இதை செஞ்சிடக்கூடாது, இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு.
செய்யக்கூடாது.
ஆனால் அந்த பத்து வாட்டி இவ்வளோ ட்ரை பண்ணி பண்ணது வந்து it is unacceptable, unbearable.
ம். ம்.
ரொம்ப இதை வந்து நம்ம பேர் பண்ணிக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
அன்பேரபிள். ம்.
அதனாலதான் வந்து கோர்ட்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சில வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. டயபாலிக்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க, விக்கெடுன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க.
டயபாலிக். ம்.
ரேரஸ்ட் ஆஃப் the rare கேஸ்ன்றதை இந்த கோர்ட்டு பதிவு பண்றாங்க.
ம். ம்.
அப்படின்னு பதிவு பண்ணிட்டு கடைசியா அந்த கோர்ட்டு ஜட்ஜு வந்து பஷீர்ன்ற ஒரு ஜட்ஜு, அவர் வந்து இந்த கோர்ட்டை வா தீர்ப்பை வாசிக்கும் போது தூக்கிலிடப்படுவீர்கள் அப்படின்னு அவங்க படிக்கும் போது அவங்க வந்து ரொம்ப காமா இருந்திருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கடைசியா கேட்பாங்க, ஏதாவது வட்டி கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்டிருக்காங்க.
அவங்களுக்கும் ஒரு கேட்பாங்கல்ல எல்லாத்துலயும் ம். ம்.
அதுல ஒரு லெட்டர் மாதிரி எடுத்து மடிச்சு அதை கொடுக்கறதுக்காங்க.
ம். ம்.
அதை வாங்கி ஜட்ஜு கிட்ட கொடுத்துருக்காங்க. ஜட்ஜு வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதை பார்க்கும்போது அவர் என்ன பார்க்குறாருன்னா, இந்த பொண்ணு என்ன கைப்பட எழுதியிருக்கு, அவன் வந்து என்னை வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டுருவானேன்னு ஒரு பயத்துல என்னை மட்டுமே நினைச்சிட்டு இன்னொரு கல்யாணம் நான் பண்ண போறேன், அதுல ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சிட்டு தான் இந்த அளவுக்கு செஞ்சுட்டேன், செல்ஃப் ப்ரொடெக்ஷன் மாதிரி கொண்டு வந்து இதை பேசியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனா அந்த செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அவங்க எடுத்துக்கல.
இது எப்படி பை செல்ஃப் ப்ரொடெக்ஷன் ஆகும்?
இது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் இது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் இல்லை.
இது செல்ஃப் ப்ரொடெக்ஷனே கிடையாது. ம்.
அதாவது இந்த விஷயத்துல இது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் கிடையாது.
ம்.
செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்கு பல வழிகள் இருக்கு.
பல வழிகள் இருக்கு. இந்த இந்த மேட்டர்ல இது வந்து செல்ஃப் ப்ரொடெக்ட்.
போலீஸ் அணுகிருக்கலாம், போலீஸ் அணுகிருக்கலாம், அணுகி எனக்கு என்ன உண்மை லவ் பண்ணது உண்மைதான், ஆனா என்னால இப்ப பண்ண முடியாது, எங்க வீட்டுல எவ்வளவு கஷ்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு யார பெரியார்கள்லாம் வச்சு பேசி சால்வ் பண்ணிருக்கலாம்.
ஆ. ம். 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 எனக்கு என்ன தோணுதுன்னா, இத இந்த Love பண்ண மேட்ரையும், இந்த பொண்ணு இவனோட வாழ விரும்பல, மீன் ஷாரனோட வாழ விரும்பல, அந்த ஆர்மி ஆஃபீஸரோட தான் வாழ விரும்புது அந்த பொண்ணு. இதை இந்த விஷயத்த தான் Love பண்ண விஷயத்தையும் தாங்க ஒன்னா இருந்த விஷயத்தையும் அந்யோன்யமா இருந்த விஷயத்தையும் அந்த ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட சொல்லி புரிய வச்சிருந்தாலே இவ்வளவு பிரச்சனைகளுக்கு வந்து இடம் கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இதுலயே நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அப்படி இருக்கிறப்போ ஒரு சிந்தனை வந்து எப்படி தப்பா போகணும், ஐ மீன் நல்லா ப படிக்கிற பொண்ணா இருந்தாலும் சிந்தனை எப்படியெல்லாம் தப்பா போகுன்றதுக்கு இது ஒரு உதாரணமாவே இருக்கு.
முக்கியமான ஒரு விஷயம் நீங்க சொல்ற பாயிண்ட்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உள்ள யங் ஜென்ரேஷனுக்கு இந்த கோவத்தை கட்டுப்படுத்துற இது இல்லை, தன்மை இல்லை, ஒரு பேஷன்ஸ் இல்லை.
ம் இல்ல, பொறுமை இல்ல, பேஷன்ஸ் இல்ல.
கோவம் அது எல்லாமே கோவத்துல செய்கிறாங்க. கோவத்துல பண்ணிட்டு திரும்பி நீங்க என்ன பண்ணாலும் அதை ரிவர்ட் பண்ண முடியாது.
ம்
அந்த அளவுக்கு இந்த சுச்சுவேஷன் போயிடுச்சு.
ம்
அதே மாதிரி இந்த அனுசரிச்சு போற தன்மை இல்லாம போயிடுச்சு.
குறைஞ்சிட்டே வருது. விசுவாய், இதெல்லாம் ஓகே, எல்லாமே ரைட்டு. அந்த பொண்ணுக்கு இப்போ சென்டென்ஸ் டு டெத்து கொடுத்துட்டாங்க, அந்த பையனும் இறந்துட்டான். இப்போ வந்து இனி அடுத்த மூவா அவங்க மேல்முறையீடுக்கு போய் இன்கேஸ் ஹைகோர்ட்டோ இல்லை சுப்ரீம் கோர்ட்டோ அவங்க மேல கருணை காட்டி இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டை வந்து தளர்த்துறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நம்ம வந்து கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம உள்ள போவேணான்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அவங்க வந்து ஐநூத்தி எண்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட இந்த ஜட்ஜ்மெண்ட் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இதை அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் போட்டு தான் பண்ணியிருக்காங்க.
குற்றப்பத்திரிகையா?
மேல்முறையீடு பண்ணலாமா வேணாமா அது வந்து அவங்க பெண் வீட்டாரும் அந்த பொண்ணு அவங்க வீட்டில் பண்ணுறது டிசைடிங் தான். இது வரைக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது நைனிட்டன் காரா மேஜிஸ்ட்ரேட் செஷன்ஸ் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு இது வரைக்கும் கொடுத்துட்டாங்க.
கேரளா.
கேரளா அந்த கோர்ட்டு கொடுத்துருக்காங்க. மேல்முறையீடு பண்ணலாமா?
சப்போஸ் இன்கேஸ் அந்த பொண்ணு மேல்முறையீடு பண்ணி அவங்களுக்கு ஏதாவது கருணையின் அடிப்படையில் ஏதாவது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சட்டத்துல அவங்க வந்து இன்னொரு வாட்டி அவங்க திருப்பி போ போ மேல்முறையீடு பண்ண முடியும். ஏன்னா லாஸ்ட் கோர்ட்டு வந்து last Supreme court தான், அதான் உச்ச நீதிமன்றம்.
supreme court.
அந்த கோர்ட்டு தான் லாஸ்ட்.
ம்
அதனால மேல்முறையீடு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம்
அது நம்மளுக்கு ஹண்ட்ரட் நூறு பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் கிடையாது.
ஆ பட் பண்ணா ஒருவேளை அவங்க அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ல இருந்து அவங்க தளர்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அது அவங்க கேட்டாலும் கேட்கலாம், வாய்ப்புகள் இருக்கு, அவங்க கேட்டாலும் கேட்கலாம்.
வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா சரியான குற்ற இந்த குற்றத்துக்கு சரியான தண்டனை வழங்கப்படணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையும் மக்களுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கு.
மக்களுடைய கருத்தும் அதான். யாருமே எந்த மக்களுமே என்னைக்குமே வந்து தப்பிக்க கூடாது, தப்பிக்கவும் முடியாது.
தவறு செய்தவர்கள் என்னைக்குமே தப்பிக்க முடியாது.
அதுதான் வந்து உலக நியதி. அது மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு கண்டிப்பாக வந்து யாரும் ஆதரிக்க மாட்டாங்க, அது யாரும் விரும்ப மாட்டாங்க.
கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க.
நம்மளும் வந்து அதுதான் விரும்பலை.
கண்டிப்பா
நம்மளும் வந்து நம்மளோட வியூ வந்து இது வந்து மறக்க மன்னிக்க முடியாத குற்றம்.
நியாயத்தின் பக்கம்தான் இருக்கும் என்னையுமே நம்ம.
இது மன்னிக்க முடியாத குற்றம்.
ஆமா, கண்டிப்பா அந்த பையனுக்கும் நீதி கிடைக்கணும்.
உயிர் பலின்றது உயிர் பலின்றது இல்லை கொலைன்றது ஃபைனல் கிடையாது.
ம்
கொலை பண்றது தான் நீ பண்ணணும் அப்படின்றது ஃபைனல் கிடையாது.
அந்த பையனுக்கும் உரிய நீதி கிடைக்கணுன்றதுதான் நம்முடைய பார்வையும்.
நம்மளுடைய பார்வையும்.
ஆஹ் இன்னொரு கண்டென்ட்ல நம்மளாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.